திமுகவுடைய ஆட்சியில எல்லாமே தற்காலிகம் தான். மூடி மறைச்சு என்னத்தை யாரை ஏமாத்துறாங்க அவங்க? மக்களை ஏமாற்றுகிறார்களா? முதல் மந்திரி ஏமாத்துகிறார்களா? நிர்வாகத்தை ஏமாத்துகிறார்களா? யாரை ஏமாத்துகிறார்கள்? திமுக காரர்களுக்கு தெரு சினிமா செட்டாக மாறிவிட்டது. நான் குடும்பமே சினிமா குடும்பங்கிறதுனால அது முதல்வர் என்னத்தை அப்படியே நிர்வாகத்துல முன்னால் நின்று வந்து கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. ஜனங்களின் மீது வரியை திணிக்கிறார்கள். சொத்து வரி ஏறி போச்சு, குடிநீர் வரி ஏறி போச்சு. அதாவது கோர்ட் என்பது சுதந்திரமாக செயல்படக்கூடியது. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில வந்து அதுல ஏற்கனவே ஒன்றரை வருஷம், இப்போ ஒரு நாலு வருஷம், அஞ்சரை வருஷம் கழிச்சு வந்திருக்கு. அதுக்கு யார் காரணம்? கோர்ட்டினுடைய தீர்ப்புக்கும் ஸ்டாம்ப் போட்டுகின்ற கேவலமான அரசாக இது இருக்கிறது. அந்த ரெட்டை கொலை வழக்குல வந்து கைது செய்யப்பட்டவர்கள் பனிரெண்டு அஃபென்சஸ் பத்தொன்பது பேர் கொண்டு இருக்கிறதா ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல இருபத்தி மூணுல நடந்த கொலைக்கு ஒரு பதினோரு பேர் ஏற்கனவே பிடிச்சி உள்ள வச்சிருக்காங்க. அப்ப யார் இன்னசென்ட் அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள் சொன்னா டார்ச்சர் பண்ணிருக்கீங்களா? என்னமோ ஸ்டாலினுக்கு ஏதோ ஒரு மேனியாம்பாங்க, கற்பனை உலகத்தில் வாழ்கிறார். சினிமா வசனம் மாதிரியே பேசினாரு. ஆனா நல்ல விஜயோட நல்லாவே பேசுறாரு. இவர் என்ன கேட்டகரியில போடுவாங்க பார்லிமெண்ட்ல? திமுகவுடைய எம்பியாகத்தான் இவர் போவார். உலக நாயகன் உலக நாயகனாக மாறி இப்போது பத்திரிகை முன்னால நின்று தைரியமா பேச முடியாம.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR SEKHAR அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் நேயர்களே.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செல்லக்கூடிய இந்த ரோட் ஷோ, மதுரையில செல்லக்கூடிய ரோட் ஷோவுக்கு அங்க உள்ள கழிவுநீர் வாய்க்கால் வந்து சரி செய்யப்படாமல் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு துணியால் வைத்து மூடி இருக்கின்றனர். இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
திமுகவுடைய ஆட்சியில எல்லாமே தற்காலிகம் தான், எல்லாம் டெம்பரரி. முதல் மந்திரி யாரு? முதல் மந்திரி மக்களுடைய பிரதிநிதி. மக்களுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய ஒரு மூடி மறைச்சு என்னத்தை யாரை ஏமாத்துறாங்க அவங்க? மக்களை ஏமாற்றுகிறார்களா? முதல் மந்திரி ஏமாத்துகிறார்களா? நிர்வாகத்தை ஏமாத்துகிறார்களா? யாரை ஏமாத்துகிறார்கள்? ஆக அதிகாரிகள் வந்து முதல்வருக்கு பயப்படுகிறார்கள்ன்றெல்லாம் நான் நம்பல. அந்த மாதிரி ஒரு மறைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக சினிமா செட் ஆகுது. சினிமா செட்ல வந்து எல்லாமே தற்காலிகமா இருக்கும். உள்ளுக்குள்ள பாழஞ்சு கிடக்கும், மேல கலர் துணியை போட்டு ஏமாத்திட்டு இருப்பாங்க. அதுன்னு தேசமும் தெருவும் வந்து சினிமா செட்டா? திமுக காரர்களுக்கு தெரு சினிமா செட்டாக மாறிவிட்டது. நான் குடும்பமே சினிமா குடும்பங்கிறதுனால இந்த ஏமாற்று வித்தையெல்லாம் நான் ஒரு நாடகம். அந்த நாடகத்துல வந்து முதல்வருக்கு தெரியாமல், அது முதல்வர் என்னத்தை அப்படியே நிர்வாகத்துல முன்னால் நின்று வந்து கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. முதல்வர் எழுதி கொடுக்கறதே தப்பா படிக்கிறாரு, பே பேப்பரை மாத்தி படிக்கிறாரு, பேஜை மாத்தி படிக்கிறாரு. அதனால இந்த திரை சீலை வைத்து மறைக்கின்ற விஷயமெல்லாம் மக்களை ஏமாற்றுகின்ற நாடகம். முதல்வரை ஏமாற்றுகின்ற முதல்வரை வந்து முதல் முதல்வர் மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு. இப்ப வந்து நிர்வாகம் மக்களை ஏமாத்துகிறது. அதனால இது நம்பத்தகுந்த சொல்லத்தகுந்த எந்த கமெண்ட்டும் இதில் இல்லை.
கேளிக்கை வரியை எட்டு சதவீதத்திலிருந்து நாலு சதவீதமாக குறைத்து தமிழக அரசாங்கம், திமுக அரசாங்கம் அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. இந்த கேளிக்கை வரியை இப்போது குறைத்ததற்கான காரணமாக என்ன ஜி பாக்குறீங்க?
துணை முதல்வருக்கு வருமானத்தை உயர்த்தி கொடுக்கிறார்கள். ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறைய படம் எடுக்கிறாங்க.
அதே மாதிரி கலாநிதி மாறன் எக்கச்சக்கமா படம் எடுக்கிறாங்க. இந்த படங்களுக்கு வந்து வரி விலக்கு கொடுத்து மக்களை வந்து அதிகமாக கூட்டி தேட்டர்களுக்கு வருமானத்தை பெருக்கி, தயாரிப்பாளருக்கு வருமானத்தை பெருக்கி, சினிமாக்காரர்களுக்கு வருமானத்தை பெருக்கி, குடும்பத்துக்கு வருமானத்தை பெருக்கி, ஜன ஜனங்களின் மீது வரியை திணிக்கிறார்கள். சொத்து வரி ஏறி போச்சு, குடிநீர் வரி ஏறி போச்சு, எலக்ட்ரிசிட்டி வரி ஏறி போச்சு. முன்னாலெல்லாம் வந்து கமர்ஷியல் ஸ்பேஸ்ல வந்து சதுர அடிக்கு இவ்வளோன்னு போடுவாங்க. இப்ப அதுல இருக்கக்கூடிய வேக்கண்ட் லேண்டுக்கு சதுர அடிக்கு இவ்வளோன்னு போடுறாங்க. அதுக்கு முன்பணம் அட்வான்ஸ் கட்ட சொல்றாங்க. அட்வான்ஸ் சதுர அடிக்கு கட்ட சொல்றாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய சதுர அடியை விட இந்த அட்வான்ஸ் இப்ப கூடவா இருக்கிறது, முன்பணம் கட்ட சொல்கிறார்கள். கரண்டே வரல, ஆனா கரண்ட்டுக்கு வந்து வசதி இருக்கிறார்கள். ஏற்கனவே சொன்னாங்க ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை சொன்னாங்க, இப்ப ரெண்டு மாசத்துக்கு ஒரு மாசம் மாசத்துக்கு ஒரு தடவை சொன்னாங்க, இப்ப ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை அப்படியே கண்டினியூ ஆகுது. ஆக வரிகளை ஏற்றி ஜனங்களை துன்புறுத்தி வரியை குறைத்து மகனை இன்புறுத்துகிறார்கள், சந்தோஷப்படுத்துகிறார்கள். இதுதான் திமுகவுடைய ஸ்டைல்.
அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பாக கைது செய்யப்பட்ட நபருக்கு எங்களோட ஆட்சியில பாத்தீங்களா உடனடியாக அவருக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி திமுகவினர் இதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எங்க ஆட்சியில பாத்தீங்க இவ்வளவு சீக்கிரமாவே தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. இதை அவங்க வந்து எங்க ஆட்சியில் கிடைத்த ஒரு பெருமையா கூட இதை பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது கோர்ட் என்பது சுதந்திரமாக செயல்படக்கூடியது. போலீஸும் அரசாங்கத்தினுடைய தரப்பு சாட்சிகளும் வழக்கை வந்து எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போய் நீதிபதி முன்னால் நிறுத்துறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர்கள் வந்து தீர்ப்பு கொடுப்பாங்க. அந்த தீர்ப்பு என்பது நீதிமன்றத்தை சார்ந்தது. அதனால தீர்ப்பு சீக்கிரமா வந்துச்சுன்னு நீதிமன்ற தீர்ப்புக்கு கூட ஸ்டாம்ப் ஓட்டுகின்ற அரசாக இது இருக்கிறது. மிக கேவலமானது, மிக கேவலமானது. அப்படின்னா பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில வந்து அதுல ஏற்கனவே ஒன்றரை வருஷம், இப்போ ஒரு நாலு வருஷம், அஞ்சரை வருஷம் கழிச்சு வந்திருக்கு. அதுக்கு யார் காரணம்னா இவங்க ஆட்சியில் தானே நாலு வருஷம் அது ஆச்சு. இவங்க ஆட்சியில என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க? அதனால கோர்ட்டினுடைய தீர்ப்புக்கும் ஸ்டாம்ப் போட்டுகின்ற கேவலமான அரசாக இது இருக்கிறது. இது சொல்லணும்னா இதை வந்து என்ன சொல்லலாம், முட்டாள்தனமா, இல்ல இன்னசென்ட்டா, இல்ல அறியாமையா, இல்ல மக்களை முட்டாள நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. கோர்ட் ஒரு தீர்ப்பு கூறுகிறது, அது அஞ்சு மாசத்துல முடிச்சோன்னு சொல்வது எந்த வகையில் நியாயம் தெரியல. சாட்சியங்களை சரியாக கொண்டு சென்று நீதிமன்றத்துக்கு முன் எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணி நடத்த வேண்டியது அரசின் கடமை. அந்த கடமையை அவர்கள் வந்து சரியாக செய்திருக்க வேண்டும். சரியாக ஜட்ஜ்மெண்ட் ஏன் இப்ப நீதிபதியை வந்து நாலு மாசத்துக்கு ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு ஒத்தி ஒத்தி வச்சாங்கன்னா, இப்ப கூட ஞானசேகரன் கேஸ்ல ரெண்டாம் ரெண்டாம் தேதி தான் தீர்ப்பு ஒத்தி வைத்திருக்கிறார்கள், என்ன தண்டனைங்கிறத அவர்கள் ஒத்தி வச்சு அவங்க என்ன பண்ண முடியும்? எனவே இந்த தீர்ப்புக்கு தாங்களை காரணமாக சொல்லி கொண்டு மாறுதட்டுவது என்பது அறியாமை, முட்டாள்தனம். இப்ப நான் இன்னொரு கேள்விக்கே வரேன். நீங்க இதுக்கு சம்பந்தப்பட்ட இன்னொரு விஷயம், சிவகிரி இரட்டை கொலை வழக்கு.
அந்த ரெட்டை கொலை வழக்குல வந்து கைது செய்யப்பட்டவர்கள் பனிரெண்டு அஃபென்சஸ் பத்தொன்பது பேரை கொண்டு இருக்கிறதா ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மூன்று ஆண்டு காலங்கள் அந்த மூன்று நடந்த கொலைகள்ல இருபத்தி மூணு, இருபத்தி நாலு நடந்த கொலைகள் இவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அதில் இருபத்தி மூணுல நடந்த கொலைக்கு ஒரு பதினோரு பேர் ஏற்கனவே பிடிச்சி உள்ள வச்சிருக்காங்க. அப்ப யார் இன்னசென்ட் அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள் சொன்னா டார்ச்சர் பண்ணிருக்கீங்களா? ஆஹ் நீதி பரிபாலனத்தின் மீது மிகப்பெரிய ஏமாற்றத்தை செய்திருக்கிறீர்களா? அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அதனால நீதி பரிபாலனத்தில் வரக்கூடிய தீர்ப்புக்கு தாங்கள் தான் காரணம் என்று சொன்னால் உள்ள வந்து ஒரு பதினோரு பேரை பிடிச்சி வச்சிருக்கீங்களே, ஏற்கனவே இவர் புதிதாக கைது செய்யப்பட்டவர்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்களே, அதற்கு என்ன காரணம் சொல்ல போகிறீர்கள்? அதுக்கு காரணம் சொல்லுங்க, அதுக்கு ரீசன் சொல்லுங்க, அதுக்கு ஜஸ்டிபிகேஷன் பண்ணுங்க, அப்புறமா பேசுவோம்.
எதிர்கட்சிகள் பொய்யை வந்து பூதாகரமாக்கி அவங்க பரப்பிட்டு இருக்காங்க. அவங்க தனியாவோ இல்ல கூட்டணி அமைச்சோ இதெல்லாம் யோசிச்சு பொய்யை வந்து பூதாகரமாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஆஹ் எதிர்கட்சிகள் என்ன பொய்யை தான் பூதாகரமாக்குறீங்களா? இதை இதற்கு உங்களோட பதில் என்ன ஜி?
அதாவது ஒரு வீட்டுக்குள்ள புகுந்த பெருச்சாளிய அரை அரையா தள்ளி கடைசியா ஒரு சின்ன ரூமுக்குள்ளர ஒடுக்கி அதையும் ஒரு கார்னர்ல போய் ஒதுக்கி ஒரு கம்பு வச்சு கடைசி அடி அடிக்கிறதுக்கு முன்னால அது வந்து அடிக்கக்கூடியவர்கள் மீது பாயும் என்பார்கள். அதே மாதிரி நான்கு ஆண்டு கால சீர்கெட்ட ஆட்சியை வரிக்கு வரி சொல்லி இவருடைய முகத்திரையை கிழிச்சதுக்கு அப்புறம் ஒண்ணுமே தெரியாம பதில் தெரியாம கடைசி ஆயுதமாக எதிர்கட்சிகள் மீது பொய்ன்னு எடுத்திருக்கிறார். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து எதிர்கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்த்து அவர்களெல்லாம் வந்து கூட்டணியாக மாற்றி அவர்கள்ட்ட ஒற்றுமை ஏற்படுத்தி தனக்கு எதிராக இவர் இவரே சேர்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். இவரே சேர்த்துட்டாருங்கிற விஷயத்தை செஞ்சா எங்களுக்கும் ரொம்ப நல்லதுதான். அதனால எதிர்கட்சிகளினுடைய ஒற்றுமை சார், தவெக அதுவாக ஸ்டேட்மெண்ட் விடுது, பிஜேபி தனியாக ஸ்டேட்மெண்ட் விடுது, இபிஎஸ் தனியாக ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க, நம்ம தம்பி சீமான் தனியாக ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. இப்படி எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய எதிர்கட்சியினுடைய பணியை செஞ்சுட்டு இருக்கிற நேரத்தில் எதிர்கட்சி எல்லாம் ஒன்று சேர்ந்து செய்யறது என்பது என்னமோ ஸ்டாலினுக்கு அந்த ஏதோ ஒரு மேனியாம்பாங்க, கற்பனை உலகத்தில் வாழ்கிறார். மனோ ஆஹ் மக்களுக்கெல்லாம் அவர் பிராந்தி கொடுக்குறாரு, இவருக்கு மனோ பிராந்தி என்று தான் நினைக்கிறேன்.
திமுக ஆதரவால் மாநிலங்களவை எம்பி ஆகிறார் கமல்ஹாசன் அவர்கள். இந்த அதிரடி உயர்வை கமல்ஹாசன் அவர்களுக்கு இந்த அரசியல் உயர்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
நான் வந்து இன்னைக்கு தான் காலையில எதேச்சியா வீடியோல பார்த்தேன். கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச உடனே நாங்க ரொம்ப அவர் சினிமா வசனம் மாதிரியே பேசினார். ஆனா நல்லவோட விஜயோட நல்லாவே பேசுறாரு. சினிமாவில் வசனம் பேசுனதுல மேடையிலையும் வசனம் நல்லா பேசுறாரு. அதில் வந்து ஊழலுக்கு எதிராக செயல்படுவோம், குடும்ப ஆட்சிக்கு எதிராக செயல்படுவோம், நிர்வாக சீர்கேடுக்கு எதிராக செயல்படுவோம், அதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்லாம் சொன்னார். அந்த வீடியோவும் இதையும் பக்கத்துல பக்கத்துல போடுறாங்க. இவர் போய் கேள்வி கேட்குறாங்க நிருபர்கள், அவர் வந்து ரொம்ப கோபப்பட்டு குடும்ப ஆட்சிக்கு எதிராக போனீங்களே, இப்ப போறீங்களோன்னா போனவர் திடீர்னு வந்து இப்ப மக்களுக்காக அப்படின்னு சொல்றாரு. மக்களுக்காக அவர் வந்து போய் பாராளுமன்றத்தில் இருக்கிறாராம். என்ன சின்னத்துல இருப்பாரு இவர்? என்ன கேட்டகரியில போடுவாங்க பார்லிமெண்ட்ல? திமுகவினுடைய எம்பியாகத்தான் இவர் போவார். ஏன்னா இவர் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி. அது மட்டும் இல்லாம அந்த கட்சியே இப்ப இல்லை. திமுகவினுடைய சிம்பல்ல, திமுகவுடைய உதயசூரியனுடைய நம்பர்ல தான் இவர் ஒரு நம்பர் கூடியிருக்கும். அதனால திமுகவுக்கு நான் இன்னைக்கு கூட என்னுடைய ட்விட்டர்ல பாராட்டு போட்டிருந்தேன். மக்கள் நீதி மையத்தை முடிச்சிட்டாரு, ஒரு அரசியல் கட்சியின் எண்ணிக்கை குறைஞ்சிச்சு. ஏற்கனவே வைகோக்கு சீட்டில் வைகோவையும் முடிச்சிட்டாரு, அதனால ரெண்டு அரசியல் கட்சி போச்சு. தமிழ்நாட்டில் ரெண்டு அரசியல் கட்சியை குழி தோண்டி புதைத்த ஒரு பெருமை வந்து திமுகவுக்கு வந்துருச்சு. அந்த கட்சியில போய் ஒரே ஒரு சீட்டுக்காக கட்சியை அழித்த பெருமை வந்து வைகோவுக்கும் கமலஹாசன் வந்துருச்சு. உலக நாயகன் உலகல் நாயகனாக மாறி இப்போது பத்திரிகை முன்னால நின்று தைரியமா பேச முடியாம திரும்பி ஓடுகிறார். ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு பாருங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி நாரதர் நேயர்களுக்கு.